ஹாய், நான் உங்கள் ஸ்டீஃபன். நீங்கள் பார்த்துட்ருக்குது Trigger seven Time YouTube channel. So இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப சீரியஸான ஒரு டாபிக் பார்க்க போகிறோங்க. ரொம்பனா ரொம்ப சீரியஸான ஒரு டாபிக். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதாவது இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கிற ஒரு வயலன்ஸ் இருக்குல்ல, அது வந்துட்டு ரொம்ப ஒரு நம்ம நியூஸில் படித்தாலும் சரி, யார் சொல்லி கேட்டாலும் சரி, இல்லை நம்மளை சுற்றி நடந்தாலும் சரி, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம எப்படிப்பட்ட சொசைட்டிலாம் வாழ்கிறோமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சில நேரம் வந்துட்டு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திடுது. ஏன் அப்படின்னா, நம்ம பார்க்குற அத்தனை, அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸில் தொடங்கி government any fee any department, medical field ஆகட்டும், ஐடி ஃபீல்டாகட்டும், சினிமா, மீடியா, இப்படி இருக்கக்கூடிய எத்தனை வேலை இது, அதாவது எத்தனை ஒர்க் ஷாப் இருக்கோ, அதாவது வேலை செய்கிற இடம் எத்தனை எவ்வளோ இருக்கோ, அந்தந்த இடத்துல ஒவ்வொரு டைப்பில் வந்துட்டு இந்த பெண்களுக்கு எதிரான வந்து பாலியல் துன்புறுத்தல், அவங்கள உடல் ரீதியாக துன்புறுத்துறது, மன ரீதியாக துன்புறுத்துறது, இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை ஏன் உங்கள்கிட்ட இப்போ நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அதை நம்ம கிளியர் கட்டாக வந்து டிசைட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளே இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து நடிகை குஷ்பு இருக்காங்கல்ல, அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பிரபல நடிகர் வந்து என்னை வந்து என் காதுகிட்ட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு கேட்டார், அவர்கிட்ட நான் வந்து பதிலுக்கு நான் வந்து என் செருப்பு சைஸ் ஏழுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர்கிட்ட ஃபைட் பண்ணி நான் அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு தினதல் பத்திரிகையில் அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ எனக்கு என்னென்னா, உங்களுக்கு உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு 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 அழுத்தம் கொடுக்குறாங்க, உங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்றாங்க அப்படின்னா, ஈவன் நான் வந்து சினிமா மட்டும் சொல்லுங்க, எந்த ஃபீல்டாக வேணால் ஆகட்டும், எந்த ஃபீல்டாக வேணால் ஆகட்டும், அப்படி இருக்கும்போது நம்ம தைரியமாக ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணல அப்படின்னா அது கடைசி வரைக்கும் நம்மளை வந்து ஒரு கோழையாகவே வாழ வச்சிடும். ஸோ இந்த வீடியோ பொண்ணுங்களை பெண்கள் பார்த்தாலும் சரி, அவங்களுக்கும் சொல்கிறேன், அவங்களுக்கு தான் முக்கியமாக அதை சொல்கிறேன். பசங்க இதை தயவு செய்து புரிஞ்சுங்க, அவ்வளோதான். நடிகை குஷ்பு வந்து சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்க சொல்லிட்டாங்க. ஈவன் என்ன இந்த நடிகர்னு அவங்க பேரை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அதுக்கான ஆக்ஷன் எடுத்துருந்துருக்கும். ஆனால் அவங்க அப்படி சொல்லலை. ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா, இப்போது நடிகை குஷ்புக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு வந்து கேட்டார் அப்படின்னு ஒரு தகவல் அவங்க சொல்கிறாங்க வச்சுங்களேன். இன்னாரும் சொன்னான்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ரீசெண்டாக வந்து குஷ்பு வந்து வாரிசுன்னு ஒரு படம் விஜய் கூட நடித்தாங்க. இன்றைக்கி விஜய் வந்து எந்த இடத்துல இருக்கார்? ஒரு எனக்கு வந்து இண்டஸ்ட்ரியில், அதாவது தமிழ் இண்டஸ்ட்ரிலேயே டாப் ஹீரோவில் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குறவர் அந்த வேலையெல்லாம் எனக்கு வேணான்னு விட்டுட்டு நான் வந்து மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அதுக்கான ப்ராசஸில் இருக்கார். ஸோ இப்போ இதை எதோட முடிச்சு போடுறாங்க அப்படின்னா, இப்போ குஷ்பு மேடம் குஷ்பு குஷ்பு மேடம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா, பிரபல பிரபல டெலிவிஷன், பெரிய பெரிய டெலிவிஷன்லாம் எப்படி அதை ஒன்று சேர்க்குறாங்க அப்படின்னா, விஜய் தான் அதை கேட்டார், வாரிசு படத்தப்போ விஜய் தான் கேட்டார் அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பிட்டு இருக்காங்க. அந்த அது அந்த வதந்தியில் என்ன மெயின் முக்கியம்னா, அவங்க எடுத்த போர்ஷன் எல்லாமே, வாரிசு படத்தில் எடுத்த போர்ஷன் எல்லாமே அவங்களுக்கு அதுக்கு செட் ஆகாமல் அவங்க ஃபுட்டேஜை வந்துட்டு டெலீட் பண்ணிவிட்டு அவங்கள வந்து ஸ்கிப் பண்ணிட்டாங்க. ஸோ இது டேரக்டருக்கும் குஷ்பு மேடமுக்கும் உள்ள விஷயம். இதில் நடிகர் விஜய்க்கு எந்த சம்மந்தமே கிடையாது. விஜய் மோஸ்ட்லி ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, கதையில் இன்வால்வ் எதுலேயுமே இன்டர்ஃபியர் ஆகவே மாட்டார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட் சேனலு, சோஷியல் மீடியாலாம் எங்கே முடிச்சு போகிறாங்க அப்படின்னா, விஜய் தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டார், அதுக்கு குஷ்பு ஒத்துக்கலை, அதனால தான் வாரிசு படத்தை வந்து குஷ்பு தூக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு தரப்பு வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னொரு தரப்பு என்னென்னா, நடிகர் சிம்பு தான் இந்த மாதிரி கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிம்பு பிளே பாய் அப்படின்னு வந்து எல்லா இடத்துலையும் கிசு கிசு இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சிம்புவும் முடிச்சு போடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா கேட்டுக்கணுங்க. இப்படி இருக்கும்போது நல்லா கேளுங்க, விஜய் குஷ்புக்கு ஒரு தம்பி மாதிரி, குஷ்புக்கு சிம்பு கிட்டத்தட்ட மைய வயசு தான். ஸோ அப்படி இருக்கும்போது எங்கே எங்கே முடிச்சு போடுறாங்க பாருங்கள். ஸோ இப்போது இது குஷ்பு மேடத்தை வந்து தப்பாக சொல்லணும், இல்லை அவங்கள வந்து காரணம் பண்ணணுங்கிற மோட்டிவ்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒருத்தர் மேலே குற்றம் சாட்டுறீங்க அப்படின்னா, நீங்கள் இன்னார்தான்னு கையை காமிச்சிட்டிங்கன்னா அங்கே ப்ராப்ளம் சால்வு. ஏன்னா அதுக்கான தண்டனை கிடச்சிரும். ஏன்னா அதுக்கான ப்ராப்ளமே சார்ட் அவுட் ஆகி அது என்ன தேவையோ அதுக்கான வேலைகள் நடைபெறும். கவர்மெண்ட் என்ன தேவையோ அதுக்கான ஆக்ஷன் எடுத்துரும். நீ நீங்கள் ஒரு மொட்டை கடிதாசி மொட்டையாக ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த பார்வை எல்லா பக்கமும் திரும்பும். ஸோ அப்படி இருக்கும்போது யாரையும் பாயிண்ட் பண்ண முடியாது, யாரையும் கொஸ்டின் பண்ணவும் முடியாது. ஆனால் இதனால் வந்துட்டு விஜய் ஆகட்டும், சிம்பு ஆகட்டும், இன்னும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நடிகர்கள் ஆகட்டும், அவங்களெல்லாம் ஈஸியாக காணம் பண்ணி அவங்க மேலே ஒரு ஒரு குற்றம் ஈஸியாக சாட்டிடலாம். ஏன்னா கான்ஸ்பிரசி தானே, வதந்தி தானே, யார் யாரை வேணா வேணால் போய் சொல்லிக்கலாம்ல. ஆனால் உண்மை அப்படி இல்லை. உண்மைங்கிறது ஒன்று தான். அப்போ இன்னார் இன்னார்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஈஸியாக அந்த ப்ராப்ளம் முடிஞ்சிடும். ஸோ இந்த பெண்களுக்கு எதிரான நடக்கிற இந்த விஷயத்துக்கு நல்லா கேளுங்க. ஸ்கூல், காலேஜு, வேலை செய்கிற இடம், இது எல்லாத்துலேயுமே பெண்களுக்கு எதிராக நடக்குது. நீங்கள் எதிர்த்து அதை ஃபேஸ் பண்ணல அப்படின்னா இதை வந்துட்டு நம்ம சால்வ் பண்ணவே முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை வந்துட்டு எதிர்த்து போராட ட்ரை பண்ணுங்கள். ஸோ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, ஹீரோயின் ஹீரோயின் நடிக்க வந்தவங்க, என்ன ஜூனியர்ஸாக இருந்தவங்க, இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றவங்கன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஒரு விஷயம் நினச்சிக்கோங்க, இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் வாய்ப்புலாம் கிடையாது. திறமைக்கு தான் எப்பயுமே வாய்ப்பு, அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி. இதுக்காக நான் நம்ம யாருக்கும் கான்ஃபரன்ஸ் ஆகும் காம்ப்ரமைஸ் ஆகணுங்கிற அவசியமே கிடையாது. அதனால் தயவுசெய்து பி போல்டாக இருங்க. ஹானஸ்ட்டாக ஒரு விஷயத்த வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு தப்பு நடக்குன்னா அது அந்த டிபார்ட்மெண்ட் ஹையர் ஆஃபீஸர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அங்கே கேட்கலையா உண்மை டேரெக்டாக நீங்கள் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே முடிஞ்சிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காகவும் யாருக்காகவும் பின்வாங்காதீங்க.
இதே மாதிரி நீங்கள் மித்தவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து குஷ்பு மேடம் இப்போ நீங்கள் வந்து சொல்லியிருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ணி ஆகணும். ஏன்னா அப்போ தான் இது கிளியர் ஆகும். அப்படி இல்லைன்னா இந்த வதந்தி அப்படியே அப்படி ஒருத்தர் மேலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் மேலே பாயிண்ட் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தயவுசெய்து அதை வந்து நீங்கள் டிக்ளேர் பண்ணிங்க. இன்னர்னு சொல்லி ஒரு டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா இங்கே ப்ராப்ளம் சால்வ். கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், பெண்களுக்கு தான் ரொம்ப முக்கியமாக. இன்னும் ஒரு சின்ன ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். நேற்று தான் நியூஸ் பேப்பரில் படித்தேன். அது என்னென்னா, ஒரு ப்ரைவேட் ஏர்லைனில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. சரி, என்னடா சூசைட் பண்ணிட்டான்னு சொல்லி போலீஸ் போய் அவங்கள அந்த அந்த சூசைட் பண்ண இடத்த இன்வெஸ்டிகேட் பண்ணி விசாரிக்கும் போது அந்த அந்த பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்திருக்கான். ஸோ அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது என்ன சம்பவம் நடந்திருக்குன்னா, சரிக்குன்னு தப்பாக எடுக்காதீங்க, இருந்தாலும் சொல்கிறேன் நான். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பாய் ஃப்ரெண்டு அந்த பொண்ணை பொது வெளியில் வந்து கண்டமணிக்கு பேசியிருக்கான், கண்டபடி திட்டியிருக்கான். அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுல விருப்பம் இல்லை. ஸோ அந்த பொண்ணை அவன் வந்து ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து சாப்பிட வச்சு அவமானப்படுத்துறது, நீ நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி அந்த பொண்ணை மென்டலாக டார்ச்சர் கொடுத்து அந்த பொண்ணு இதுக்கு மேலே நம்ம வாழவே வேணாம்னு சொல்லி அந்த பொண்ணு சூசைட் பண்ணிடுச்சு. சீரியஸாக சூசைட் பண்ணிடுச்சு. நான் இன்னும் சொல்கிறேன், ஏன்னா ரொம்ப பலவீனமாக இருக்கிறவங்க, மனசளவில் பலவீனமாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் ஒரு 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 அண்ணனா தம்பியாவோ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நல்லா கேளுங்க. சாகருக்கு உங்களுக்கு இவ்வளோ தைரியம் இருக்குன்னா, சாகருக்கு உங்களுக்கு இவ்வளோ தைரியம் இருக்குன்னா வாழ்கிறது ரொம்ப ஈஸிங்க. வாழ்கிறது ரொம்ப ஈஸி. ஒன்றுமே இல்லை, பத்து கொலை பண்ணுவேன், ஒரு குழந்தைய ரேப் பண்ணுவேன், நூறு கோடி ரெண்டாயிரம் கோடி ஊழல் பண்ணுவேன், நான் நல்லதை மட்டுமே செய்வேன்னு சொல்லி வர்ற அரசியல்வாதி இவனுங்களாம் வாழும்போது நம்மளாம் வாழ்கிறதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது இப்போது? ஆ, இவனுங்க வாழ்கிறாங்க, நம்ம அப்படி நம்ம என்ன அப்படி பண்ணிட்டோம்? அப்படிலாம் எதையும் யோசிக்காதீங்க. சூசைட் எந்த ஒரு விஷயத்துக்குமே தீர்வே கிடையாது. நீங்கள் இறந்தீங்கன்னா இழப்பு உங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான். ஸோ தயவுசெய்து உங்களை வந்து தை தைரியப்படுத்திக்கிங்க, உங்களை பற்றி மட்டும் யோசிங்க. இது வந்து என்னடா பெண்களுக்கு நிறைய பேசுகிற மாதிரி இருக்குல்ல, இது ஃபேக்ட்டுங்க. ஏன்னா நானும் அம்மா அக்கா தங்கச்சியோட தான் பிறந்திருக்கேன்ல. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு அண்ணனா என்னுடைய பெயின் இருக்குங்கள, அது இன்னும் என்னோட இன்னும் இன்னும் வெளியில் இருக்கக்கூடிய என்னோடய தங்கச்சிக்கு அக்காவுக்கு நான் அதை ஷேர் பண்ணல. ஸோ தயவுசெய்து பார்த்துக்குங்க, ஃபாலோ பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறது, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. இந்த தை இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் சர்க்கிளில் இருக்கிற சின்ன, அதாவது சின்ன வயசு பொண்ணுங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி அவங்கள கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். எல்லா பொண்ணுங்களையுமே கைட் பண்ணுங்கள். போல்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை வந்து கைட் பண்ணுங்கள். ஓகேங்களா? So anyway, hi, sorry, bye, time ஆயிடுச்சு. ஸோ மறக்காமல் நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் எனக்கு வியூஸ் வரும். எனக்கு வியூஸ் வந்தால் தான் நான் நான் நிறைய விஷயத்தை எடுத்து போல்டாக பேச முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.